காஞ்சிபுரம் மாவட்டம் கருக்குப்பேட்டை பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பாஜக நெசவாளர் பிரிவு சார்பில் இலவச கண் சிகிச்சை முகாம் மாவட்ட தலைவர் ஜெகதீசன் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் அடுத்த கருக்குப்பேட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ரா. செல்லசாமி, பாஜக மாநில மருத்துவ பிரிவு செயலாளர், காஞ்சிபுரம் பிஜேபி நெசவாளர் பிரிவு மற்றும் மார்னிங் ஸ்டார் அறக்கட்டளை ஆகியோர் இணைந்து இலவச கண் சிகிச்சை முகாம் மற்றும் இலவச கண் கண்ணாடி வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தலைவர் ஜெகதீசன் கலந்து கொண்டு முகாமினை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். இதில் மருத்துவ பிரிவு மாநில செயலாளர் மாரிசாமி, காஞ்சிபுரம் ஒன்றிய தலைவர் பாலமுருகன், நெசவாளர் பிரிவு மாநில துணைத் தலைவர் வஜ்ரவேல், மாவட்ட துணைத் தலைவர்கள் புவனேஸ்வரன், ஓம் சக்தி பெருமாள், பார்டர் பெருமாள், மாவட்ட நெசவாளர் பிரிவு தலைவர் மணி, டாக்டர் கணேஷ், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பிரேமா வடிவேல் ஜெயந்தி, ஒன்றிய செயலாளர்கள் அன்பு வெங்கடாச்சலம் ரவி, பகுதி நிர்வாகிகள் வாசுதேவன், சண்முகவேல், பூபதி, கந்தவேலு, தங்கராஜ், கிளை தலைவர்கள் ரமேஷ், சுரேஷ், ரவி, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சுவாமிநாதன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதில் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண் பரிசோதனை செய்து கொண்டனர். தேவைப்படும் நபர்களுக்கு கண் கண்ணாடிகள் இலவசமாக வழங்கப்பட்டது.
கட்டலாம், அவனுக்கு சொத்து போகணும். அங்க இருக்கிறவங்க வந்து பொண்ணு கட்டுறாங்கனாக்கா இங்க இருக்கிற சொத்து போகணும், இங்க இருந்து அங்க போய் பொண்ணு கட்டினா சொத்து கிடையாது. சட்டத்தை நீக்கி இருக்கிறாரு. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாம் நம்ம மெட்ரோ திட்டங்களா இருக்கட்டும், சாலை விரிவாக்கங்களாக இருக்கட்டும், இன்னைக்கு கம்பெனிங்க நம்மளுடைய சீர்திருத்தமா இருக்கட்டும், சட்ட சீர்திருத்தம். ஆனா தமிழகத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரி உயர்வு, சாதாரண வரி, மின்சார கட்டணம் கொள்ள 100 ரூபாய் ஃப்ரீன்னு சொல்லி 100 யூனிட் ஃப்ரீன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பலாயிரம் ரூபாய் அப்புறம் பிள்ளைங்களை வச்சு அதுல வர வருமானத்தை எடுத்து அதுல ஒரு 1000 ரூபாய் நம்ம கொடுக்கறது ஒரு உரிமை தொகையா? யோசனை பண்ணுங்க. பசியில இருக்கிற நாய்க்கு ஏதோ ஒரு இடத்துல ஒரு குப்பை மேட்டை காண்டி எதுவும் கிடைக்குது. அப்ப என்ன இருக்கும்? அது ஊற வச்சு ஊற வச்சு தானே எடுத்து வச்சு பார்த்துட்டு, ஆஹா, இதுல இவ்வளவு துட்டா வருதுன்றத எப்படி ஒரு அறிவீனமாக மருத்துவ பிரிவுடைய மாநில செயலாளர் இரா செல்லசாமி அவர்களுக்கும், காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய நெசவாளர் பிரிவினுடைய தலைவர் மாநில செயலாளர் வஜ்ரவேல் அவர்களுக்கும், மாவட்ட தலைவர் ஒரு அவர்களுக்கும், மண்டல தலைவர் அவர்களுக்கும், அதே போல வந்திருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளுக்கும், மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் ஓம் சக்தி பெருமாள் அவர்களுக்கும், விவசாய அணியினுடைய மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் பாடு பெருமாள் அண்ணன் அவர்களுக்கும், நீங்க யோசிச்சு பாருங்க. நாம சரியான முடிவை தேர்தலில் எடுக்கிறோம். நாம எந்த மாதிரியான வாழ்நிலை வாழறோம், இங்க நம்மள 70 ஆண்டுகள் ஆட்சி செய்த திராவிடத்தை சிந்திச்சு பாருங்க. அதனால திரும்ப திரும்ப நாங்க மாத்தி மாத்தி ஓட்டு போட்டுட்டு இருக்கோம், மாநில கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கோம், தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு இருக்கோம். எத்தனை ராணுவ தளவாடங்களாக இருக்கட்டும், தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், எல்லாத்திலையும் தலை சிறந்த தேசமாக இன்னைக்கு உயர்த்தி இருக்கிறார்னா அது மோடி மட்டுமே. ஆகவே நாமே கொள்முதல் பண்ணோம். நமக்கு தேவையான பொருட்களை நம்ம நாட்டுல உற்பத்தி ஆகிற பொருட்களை நாம என்ன பண்ணோம், வாங்கணும். நம்ம நாட்டுல உற்பத்தி ஆகிற சாப்பாடு அரிசி மட்டும் வாங்கினா பத்தாது, அது வாங்க.
சரி வச்சேண்ணா, ஃபங்க்ஷன் ஓகேண்ணா.